News time நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி இருக்கிற சூழலில் பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகள், பாலியல் துன்புறுத்தல்கள் நடந்துட்டு தான் இருக்குது. அதை நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம், கேட்டுட்டு தான் இருக்கோம். அந்த வரிசையில் பதினேழு வயது கல்லூரி மாணவிக்கு பெண் காவலரோட கணவர் ஒருத்தர் பாலியல் துன்புறுத்தல் கொடுத்துருக்கிறத பற்றி இன்றைக்கி பார்க்கலாம். குமரியை சேர்ந்த பதினேழு வயது கல்லூரி மாணவி தினந்தோறும் கல்லூரிக்கு போயிட்டு வந்திருக்காங்க. அப்போது அந்த குற்றவாளி அந்த பெண்ணை காரில் கடத்தி கொண்டு போய் பாலியல் துன்புறுத்தல் பண்ணி அதை வீடியோ எடுத்து வச்சு அந்த பெண்ணை மிரட்டி வந்திருக்காரு. இதை பற்றி வெளியே யார்கிட்டனா சொன்னீங்கன்னா சமூக வலைதளங்களில் இதை பற்றி வெளியிட்டுருவன்னு சொல்லியிருக்காரு. இதையும் மீறி நீங்கள் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் தன்னுடைய மனைவி பெண் காவலர், அதனால உங்களோட மனுவை ஏற்றுக்க மாட்டாங்கன்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அதையும் மீறி நீங்கள் கேஸு கோர்ட்டுக்கு போச்சுன்னா தன்னுடைய சகோதரி உயர்நீதிமன்றத்தில் வேலை செஞ்சுட்டு இருக்கதாவும் அந்த கேஸ் நிற்காதுன்னு சொல்லி மிரட்டி வந்திருக்காரு. இதனால என்ன செய்யறதுன்னே தெரியாம அந்த பெண் ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாகப்பட்டு இருந்திருக்காங்க. இதனால அவங்க கல்லூரிக்கும் செல்லாம இருந்திருக்காங்க. இதை கவனிச்ச அந்த மாணவியோட பெற்றோர் இது குறித்து அந்த மாணவி கிட்ட விசாரிச்சிருக்காங்க. ஆரம்ப நிலையில இது குறித்து யாருக்கிட்டையுமே வாய் திறக்கல அந்த மாணவி. போக போக இது இதை பத்தி யார்கிட்ட என்ன சொல்றதுன்னு தெரியாம தன்னுடைய பெற்றோர்கிட்ட சொல்லியிருக்காங்க. மாணவி சொன்னதை வச்சு காவல் நிலையத்துல தன்னுடைய புகாரை எடுக்க மாட்டாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்ட அந்த மாணவியோட பெற்றோர் குமரி மாவட்டத்தோட எஸ்பி ஆபீஸ்க்கு அந்த மனுவை எடுத்துட்டு போயிருக்காங்க. குமரி மாவட்டத்தோட எஸ்பியா பொறுப்பேற்ற மருத்துவர் ஸ்டாலின் தினந்தோறும் அவரோட அலுவலகத்துல பன்னிரெண்டு மணில இருந்து இரண்டு மணி வரைக்கும் மனுக்களை வாங்கிட்டு இருந்திருக்காரு. மனுக்களை வாங்கினது மட்டும் இல்லாம அந்த மனுக்கள் மீது விரைந்து நடவடிக்கை எடுத்து வந்திருக்காரு. அதனால மக்கள் எல்லாருமே மனுக்களை அதிக அளவுல கொடுத்து வந்திருக்காங்க. இந்த நிலையில தான் கடந்த பதினேழாம் தேதி இந்த பாதிக்கப்பட்ட மாணவி அவர்களோட பெற்றோருடன் சேர்ந்து நேரடியா எஸ்பி ஆபீஸ்க்கு போயிருக்காங்க. பாலியல் துன்புறுத்தல் அப்படின்றதுனால எஸ்பி ஸ்டாலின் அவர்கள் அந்த மனு மேல விரைந்து நடவடிக்கை எடுத்திருக்காரு. நடவடிக்கை எடுத்து அரை மணி நேரத்துல அந்த குற்றவாளியை கைதும் செஞ்சிருக்காங்க. கைது செஞ்ச குற்றவாளியும் மாணவியும் மகளிர் காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்றிருக்காங்க. மகளிர் காவல் நிலையத்திற்கு கொண்டு போன அந்த பெண்ணை இரு பெண் காவலர்கள் மிரட்டியிருக்காங்க. மிரட்டினது மட்டும் இல்லாம மிகவும் அருவருக்கத்தக்க வார்த்தைகளால அந்த மாணவிய பேசியிருக்காங்க. பேசினது மட்டும் இல்லாம குற்றவாளியோட மனைவியான அந்த பெண் காவலரை காவல் நிலையத்திற்கு அழைத்து வந்து அந்த மாணவியை மிரட்டி கட்ட பஞ்சாயத்து பண்ணியிருக்காங்க. என்னதான் மனுக்கள் மீது விரைந்து நடவடிக்கை எடுத்தாலும் குற்றவாளியை கைது செய்தாலும் இது போன்ற சிலர் செய்யற தவறுகளால இன்னமும் நிறைய பேருக்கு தீர்வு கிடைக்காம போயிருக்கு.